الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، عباد الله، إني أوصيكم أولا إياي بتقوى الله، فإن التقوى تنجيكم من عذاب الله. فيقول الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأمر أهلك بالصلاة واصطبر عليها، لا نسألك رزقا، نحن نرزقك والعاقبة للتقوى. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الصلاة مفتاح الجنة، أو كما قال صلى الله عليه وسلم. இந்த உலகத்தை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன். அவனை தவிர இந்த உலகத்திலே வணங்கி வழிபடுவதற்கு வேறு யாரும் கிடையாது, அவ்வாறு இருக்கவும் முடியாது என்பதாக நான் சாட்சி கூறுகிறேன். உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாக, மனிதகுலத்துக்கு நேர் வழிகாட்டும் ஆசானாக, நபிமார்களுக்கெல்லாம் முத்திரையாக அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நமது தலைவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், கியாமத்து நாள் வரைக்கும் அன்னவர்களை பின்பற்றி கொண்டிருக்கின்றவர்கள், பின்பற்ற இருக்கின்றவர்கள், இந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவான் வேண்டி எத்திகாஃபுடைய நியத்துடன் அல்லாஹுடைய இந்த இல்லத்திலே வந்து அமர்ந்து கொண்டிருக்கும் நம் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். ஆமீன் என்று வேண்டியதன் பின்னால், அல்லாஹுடைய மாளிகையிலே தூய்மையான எண்ணத்தோடு அவனது இல்லத்திலே இஅ்திகாஃபுடைய நீயத்தோடு வந்து அமர்ந்து கொண்டிருக்கும் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, வாழ்க்கையில் அல்லாஹ்வால் ஏவப்பட்ட விடயங்களை எடுத்து நடக்குமாறும் அவனால் விலக்கப்பட்ட விடயங்களில் தவிர்ந்திருக்குமாறு முதற்கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன்.
மதிப்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைத்த நாள் தொட்டு இறுதி நாள் வரைக்கும் எவைகளெல்லாம் இந்த உலகத்திலே நடக்கும் என்று நடத்தாட்டி காட்டிக் கொண்டிருக்கிறான். நடக்குகின்ற விடயங்களை, நடக்கப் போகும் விடயங்களை எல்லாம் அல்லாஹு தாலா நமக்கு தெரிவித்துக் கொண்டும் இருந்தார். உலகத்திலே பிறந்தவர்கள் எல்லோரும் மௌத்தாக வேண்டும், அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதாக நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். உலகத்திலே நாம் பிறந்த நோக்கம் அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி என்பதும் நமக்கு தெரியும். நம்முடைய ஆயுட்காலம் குறைவாக அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிறான் என்பதும் தெரியும். ஒரு காலகட்டத்தில் நாம் ஒன்றுமே தெரியாதவர்களாக இருந்தோம். பின்பு அல்லாஹு தாலா எமக்கு நல்ல புத்திகளை, நல்ல அறிவு ஆற்றல்களை தந்து ஒரு நல்லவர்களாக இந்த உலகத்திலே வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான் என்பதும் நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, எல்லா விடயங்களையும் ஒவ்வொன்றாக அல்லாஹு தாலா இந்த மனித சமூகத்துக்கு தெரிவித்து கொடுத்து, அதிலே மிகவும் உன்னதமான ஒரு விடயம், அந்த விடயத்தை செய்தால் இந்த உலகத்திலே அவன் நிம்மதியாக வாழுவான். அந்த விடயத்தை செய்வானாக இருந்தால் உலகத்திலே எவைகளில் முயற்சி செய்கின்றானோ அதிலே வெற்றி அடைவான். அந்த விடயத்தை அவனுடைய குடும்பத்துக்கு அவன் ஏவ வேண்டும். அந்த விடயத்திலே அவன் நிரந்தரமாக இருக்க வேண்டும். அந்த விடயத்தை செய்தால் கபரிலே நிம்மதியாக வாழுவான். அந்த விடயத்தை செய்தால் இந்த உலகத்திலும் அவன் அல்லாஹு தாலாவால் கண்ணியப்படுத்தப்படுவான் என்ற ஒரு விடயத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதுதான் உன்னதமான தொழுகை என்ற விடயம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, இந்த ஹுத்பா பிரசங்கத்திலே இந்த தொழுகையை பற்றி சற்று ஆராய்வோம். நாம் வளமையாக நாம் பார்க்கிறோம், ஏதாவது ஒரு விடயம் நம்மிடத்திலே இலேசாக வருமாக இருந்தால், அல்லிடத்திலே நிரந்தரமாக அதிகமான காலம் இருக்குமாக இருந்தால், அதிலே ஒரு பொடுபோக்கு செய்வதை நாம் பார்க்கிறோம். அந்த விடயத்தை மனிதர்கள் கணக்கெடுக்காமல் இருப்பதை பார்க்கிறோம். அந்த விடயத்திலே மனிதர்கள் எதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை மறந்து அவர்கள் நினைத்த பிரகாரம் செய்வதை பார்க்கிறோம். தொழுகையினுடைய விடயத்திலும் மனிதர்கள் அவ்வாறு தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, இந்த தொழுகை அல்லாஹு தாலா அதற்கு முன்னால் நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள் என்று கட்டளையிட்டிருக்கிறான். உத்லு மா ஊஹிய இலைக மினல் கிதாப். அல்லாஹு தாலாவால் உங்களுக்கு தரப்பட்ட அந்த குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், அந்த வஹியை ஓதுங்கள். வஅகிமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள். இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை மானக்கேடான வெறுக்கத்தக்க செயல்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். உலகத்திலே ஒரு மனிதன் நல்லவனாக வாழ வேண்டுமாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கையிலே தொழுகை அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவன் கெட்டவனாக வாழ வேண்டுமாக இருந்தால் தொழுகையை விட்டு தூக்கி ஒரு எறிந்து விட்டு அவன் வாழலாம். இந்த விளக்கம் இந்த ஆயத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது அவைகளை நாம் விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கிறது. இந்த தொழுகையினுடைய விடயத்தை அல்லாஹ் இன்னும் ஒரு இடத்திலே கூறுகின்ற பொழுது, இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா, அவர்களுக்கு நேரம் கொடுக்கப்பட்டு குறிப்பிடப்பட்டு கொடுக்கப்பட்ட ஒரு கடமைதான் மூமின்களுக்கு இந்த தொழுகை என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரிகளே, இந்த தொழுகையினுடைய விடயம் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை பார்ப்பதற்கு முன்னால் குர்ஆனிலே அல்லாஹ் கூறிய சில விடயங்களை நாம் அவதானிப்போம். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, நபியை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், தொழுகையை உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் ஏவுங்கள். வஸ்தபிர் அலைஹா, நீங்களும் அதிலே நிரந்தரமாக இருந்து கொள்ளுங்கள். லா நஸ்அலுக ரிஸ்கா, உங்களிடத்திலே நாங்கள் ஒன்றையுமே கேட்கவில்லை. நஹ்னு நர்சுகுக, உங்களுக்கு தேவையான விடயத்தை நாங்களே செய்து கொண்டு தந்து கொண்டிருக்கிறோம். வல் ஆகிபத்து லித்தக்வா, நல்ல முடிவு பயபக்தி உடையவர்களுக்கு, இதிலே பேணுதலாக இருப்பவருக்கு என்பதாக அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறார். அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, உலகத்திலே சிறந்த ஒரு மனிதர் இருப்பாராக இருந்தால் அவர்தான் நம்முடைய தலைவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்திலே சிறந்த ஒரு குடும்பம் இருக்குமாக இருந்தால் அதுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பம். இந்த குடும்பத்துக்கு அல்லாஹு தாலா சிறந்த மனிதனை கொண்டு எதை கட்டளையிடுகிறான் என்பதை ஒரு கணம் சிந்தனை செய்து பாருங்கள். உன்னதமான ஒரு கடமையை அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். அதே போன்று சூரா லுக்மானிலே ஒரு நல்ல மனிதன் அவன் எவ்வாறு இருக்க வேண்டும், அவனுடைய குழந்தைக்கு எதனை ஏவ வேண்டும் என்பதையும் கூட அல்லாஹு தாலா அதிலே கூறி காட்டுகிறான். யா புனைய, என்னுடைய அருமை மகனே, அக்கிமிஸ் ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுவாயாக, நிறைவேற்றுவாயாக என்பதை அந்த தந்தை தன்னுடைய குழந்தைக்கு கூறியிருக்கிறார். அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த தொழுகையினுடைய விடயத்தில் நாம் அதிகமாக பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கிறோம். உலகத்திலே நபிமார்கள், ரசூல்மார்கள் அவர்களிடத்திலே அல்லாஹு தாலா கொடுத்த விடயங்களை செய்கின்ற பொழுது எந்த ஒரு உம்மத்துக்கும் கொடுக்காத, எந்த ஒரு உம்மத்துக்கும் அல்லாஹு தாலாவால் வழங்கப்படாத உன்னதமான ஒரு கடமைதான் நாம் தொழக்கூடிய ஐங்கால தொழுகை. இந்த ஐங்கால தொழுகை 50 நேரத்திலிருந்து குறைக்கப்பட்டு ஐந்தாக நமக்கு தந்திருக்கிறான் அல்லாஹ். எனவே இந்த 5 நேர தொழுகையை யாரெல்லாம் பேணுதலாக தொழுது வருகிறார்களோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு முக்கியமாக இந்த உலகத்தினுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து கொடுப்பதாக அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்கு இருக்கிறது. அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் ஒரு வீடு வாசல் கட்டுகிறோம், அழகான மாளிகைகளை கட்டுகிறோம். அந்த மாளிகையில் உள் நுழைவதற்கு ஒரு கதவை போடுகிறோம். அந்த கதவுக்கு யாருமே பூட்டு போடாமல் இல்லை. எல்லோரும் அழகான வகை வகையான பூட்டுகளை போட்டு அழகாக நாம் அந்த வீடு அல்லது மாளிகைக்கு செல்கின்ற பொழுது நுழைவதற்கு முன்னால் அந்த பூட்டை திறப்பதற்கு சாவியை தேடுகிறோம். அந்த சாவி இல்லாமல் ஒரு மனிதனிடத்திலே அந்த மாளிகைக்குள் நுழைய முடியாது. அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலக வாழ்க்கை என்றால் ஏதாவது உடைத்து விட்டாவது நுழைந்து விடலாம். ஆனால் மறுமையிலே அல்லாஹு தாலா நமக்கென்று ஒரு சுவர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான். நமக்கென்று ஒரு மாளிகையை தயார் செய்து வைத்திருக்கிறான். அந்த மாளிகைக்கு நாம் செய்ய வேண்டிய எல்லா விதமான அலங்காரங்களையும் உலகத்திலே செய்து கொள்கிறோம். ஆனால் அதனுடைய சாவியை துளைத்து விட்டு சென்றால் நமக்கு அங்கு நுழைய முடியுமா என்பதை சிந்தனை செய்து பாருங்கள் அருமையான சகோதரர்களே. அதனுடைய சாவிதான் அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, சுவர்க்கத்தின் திறவுகோல் தொழுகைதான். அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த தொழுகை இருக்கிறதே, இது எவ்வாறென்றால் சஹாபாக்கள் தொழுகை கடமையாவதற்கு முன்னால், அவர்களுக்கு இது கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் ஏதாவது ஒரு தேவையை கேட்பதாக இருந்தால் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று கேட்பார்கள், அவர்கள் தான் பெற்றுக் கொடுப்பார்கள். ஏனைய நபிமார்களுடைய உம்மத்தவர்களுக்கும் அப்படித்தான். ஆனால் எப்பொழுது தொழுகை கடமையாக்கப்பட்டதோ அன்றிலிருந்து அல்லாஹ்விடத்திலே 2 ரக்அத் தொழுதுவிட்டு நேரடியாக கேட்பதற்கு அல்லாஹு தாலா ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கி இருக்கிறான் என்றால் இந்த உம்மத்துக்கு அது அந்த தொழுகைதான். அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த தொழுகையினுடைய விஷயத்தில் நாங்க எவ்வளவு பொடுபாக்காக இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடும்பத்திலே எத்தனை பேர்கள் தொழாமல் இருக்கிறார்கள். நம்முடைய ஊரிலே கேவலமான விஷயம். எல்லா முஸ்லிம் ஊர்களிலும் யாராவது நல்ல மக்கள் வந்தால் உங்களுடைய ஊரிலே தொழுகை வீதத்தை பார்ப்பார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும். தொழுகை முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் கடமையான ஒரு கடமை. இந்த கடமையிலே ஒரு நல்ல மனிதன் யாரும் கேட்க மாட்டார், உங்களோட ஊர்ல எத்தனை தொழுகையாளி இருக்கிறீங்க அப்படி கேட்கிறதே தப்பு அருமையான சகோதரர்களே. ஏன்னா முஸ்லிம் என்றால் கலிமா சொல்லிவிட்டால் அடுத்ததாக கடமை அவனுடைய தொழுகை கடமையாக இருக்கிறது. இந்த கடமையான தொழுகையை நிறைவேற்றுவதற்கு சில நிபந்தனைகள் உள்ளன. அந்த நிபந்தனைகளை நாம் தெரியாமல் எவ்வளவுதான் தொழுதாலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டினார்கள், ஹதீஸை கூறினார்கள். பழைய ஆடையை முகத்தில் சுருட்டி எறிவதை போன்று அவனுடைய முகத்திலே வீசப்படும் என்று நபியுடைய வாக்கு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வசனம் கூறுகிறது, ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளர் மீது வயல் என்ற கேடு, தொழுகையாளர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று. அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எந்த விடயம் உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கிறதோ அந்த விடயத்தை பால்வடை பாழாக்கினால், செய்வதை போன்று நடித்தால், அல்லது மனிதர்களுக்காக வேண்டி செய்தால் அல்லாஹு தாலா அவர்களை கேவலப்படுத்துவான் என்பதை இந்த வசனத்தில் இருந்து நாம் விளங்கிக் கொள்ளலாம். தொழுகையாளர்களுக்கு வயல் என்று நரகமாம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த வசனத்தை பார்த்துட்டு எத்தனையோ பேர்கள் தொழுகையை விட்டு விடுகிறார்கள். அவர்களுக்கு தெரியாது தொழுகையில் தான் வெற்றி இருக்கிறது, தொழுகையில் தான் நிம்மதி இருக்கின்றது, தொழுகையில் தான் மானக்கேடான விடயங்கள் எல்லாம் அல்லாஹு தாலா அகற்றுகிறான் என்ற வசனங்களை எல்லாம் அவர்கள் பார்க்காமல் இந்த வசனத்தை மாத்திரம் பார்த்துவிட்டு வயல் என்ற நரகம் தொழுகையாளர்களுக்கு, எனவே நான் பள்ளிக்கு தொழப்போக கூடாது என்பதாக சில மனிதர்கள் கூறுவதை நாம் நம்முடைய காதுகளால் கேட்கிறோம். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஏன் அந்த வயல் என்ற நரகம் தொழுகையாளருக்கு என்றால் தொடர்ந்து அல்லாஹ் கூறுகிறான், அல்லதீனஹும் யுராஊன், அல்லதீனஹும் யுராஊன், மனிதர்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி அவர்கள் தொழுவார்கள். இன்றைக்கு நாங்க பார்க்கிறோமா இல்லையா? ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாரு, அல்லது ஒருத்தருக்கு ஒரு ஊர்ல ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்க, அவர் பள்ளிக்கு வாரது. பொறுப்பு இல்லையா பள்ளிக்கே இல்லை. என்னைய பொறுப்பு தந்துட்டாங்க, நான் பள்ளிக்கு வரணும், இல்லாட்டி மக்கள் என்னை ஏதாவது சொல்லுவாங்க. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, கியாமத்துடைய நாளையில எந்த ஒரு மனிதரும் நமக்கு உதவி செய்ய மாட்டார்கள். நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. உலகத்துல வாள் பிடிச்சிட்டு வந்த யாருமே உமாலஹும் மின் தூனிஹி மின் வால், அங்க எந்த வாளும் இருக்காது உங்களுக்கு நிப்பாங்க. தொழுகையில நாங்க பார்க்கிறோமா இல்லையா? யாரும் ஒண்ணும் நினைச்சு கொள்ள வேணாம். முக்கியமான விஷயம், தொழுகையில சோம்பேறியாக நிற்கிறாங்க என்றா கதிரையில உட்கார்ந்து தொழுவதையும் எழுதுறாங்க இப்ப உள்ள உலமாக்கள். அல்லாஹுடைய நல்லடியார்கள், இயலாத மக்கள் நினைக்கிறேன் தெரியல போலேக்கு உது இல்லாமலும் தொலையலும் என்ற ஹதீஸ் தெரியா? அப்படி தெரிஞ்சிருந்தா உழு இல்லாமலும் தொழுவாங்க நம்முடைய சகோதரர்கள். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, மனிதர்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி தொழுவதும் பொடுப்போக்குவதில் அர்த்தமே இல்லை. பழைய துணியை சுருட்டி அப்படியே வீசுறது போல எங்கட முகத்துல வீசப்படும், தேவையில்லை எங்களுக்கு அப்படியான தொழுகைகள். அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இது விட்டு விட்டு தொழுகிற தொழுகையில சோம்பேறியாக இருக்கிறவங்களுக்கு தான் இது இல்ல, ஒன்றுமே மிஞ்சிது இல்ல, சம்பாதிக்கிறதுல எந்த ஒன்றும் ஆகுது இல்ல. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட வீட்டுக்கு முன்னால ஒரு திரையை போட்டுக்கொள்ளுங்க. திரையை போட்டாரு. ஒரு பரக்கத் இல்லாததற்கும் திரைக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை நம்முடைய புத்தி சிந்திக்கணும். அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, சும்மா சிந்திச்சு பார்த்தா எந்த தொடர்பும் இல்லை. ஆனா கொஞ்ச நாளையால வாராரு, வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், நான் எப்ப நீங்க சொன்ன அந்த விஷயத்தை செய்தேனோ அண்டையில இருந்து இந்த வீட்டுல சரியான பரக்கத் யா ரசூலல்லாஹ் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தோழரே, உங்களோட வீட்டுக்குள்ளால தொழாதவனுடைய ஒரு பார்வைப்பட்டிருக்கு, அதனால தான் பரக்கத் இல்லை. இன்றைக்கு எங்கட எத்தனை வீடுகள்ல எங்கட தொழாத எங்கட எத்தனையோ சகோதரர்கள் வீட்டுக்கு உள்ளே இருக்கிறாங்க. எப்படி பரக்கத்து வரும், எப்படி நிம்மதி வரும்? அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அது ஒரு புறம் இருக்க, நாங்க இப்ப எல்லாரும் வெற்றியை தான் கேட்கிறோம். நாங்க முயற்சி செய்ய எல்லா முயற்சிகளிலும் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய வெற்றி வர வேண்டும் என்று கேட்கிறோம். யாருக்கு வெற்றி வரும் தெரியுமா? கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவங்களுடைய தொழுகையில அவங்க பயபக்தியோடு தொழுவார்கள். தொழுகையினுடைய பயபக்தியை பற்றி சொல்கின்ற பொழுது அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தொழுகையினுடைய பயபக்திக்கு அவர் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியத்தில் இருந்து அவர் வந்து பள்ளியிலே நிற்கும் வரைக்கும் உள்ள விடயங்கள் எல்லா விடயங்களையும் அவர் உற்று நோக்க வேண்டும். ஹராமான சம்பாத்தியத்தை சம்பாதிக்கிறார், ஹராமான சம்பாத்தியத்தின் மூலமாக தன்னுடைய உடம்பை வளர்க்கிறார், ஆடையை வாங்குகிறார், எல்லா விதமான விடயங்களையும் செய்கிறார். தொழுகைக்காக வேண்டி வந்து தொழுதா அந்த தொழுகையில எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஏன்? ஹராம் கலந்தால் அந்த தொழுகை கூடாது. அருமையான சகோதரர்களே, ஆடையில் ஹராம், சாப்பாட்டில் ஹராம். வேறொரு ஹதீஸ்ல எல்லாரும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிரயாணிகளுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். பிரயாணிகளுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு பிரயாணி போறாரு, உடம்பெல்லாம் தூசிப்பட்டு தலையெல்லாம் பரட்டையாகி அல்லாஹ் கிட்ட கையேந்திராரு, யா ரப் யா ரப். அப்படி கையேந்தினா நிச்சயமாக அல்லாஹு தாலா அவருடைய துஆவை கபூல் செய்வான். ஆனா அந்த மனிதனுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்யவில்லை. வமல்பசுஹு ஹராம் வமத்அமுஹு ஹராம் வகுதிய பில் ஹராம் ஃபஅன்னா யுஸ்தஜாபு துஆ. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவன் உடுத்திருக்க ஆடை ஹராம், அவனுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அதாவது சாப்பாடு திண்ட அது சாப்பாடு ஹராம், அவனுடைய சம்பாத்தியம் ஹராம். எவ்வாறு அல்லாஹு தாலா இந்த துஆவை ஏற்றுக்கொள்வான் என்பதாக அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுதான் இன்றைக்கு எங்களுக்கு நடந்திருக்குது. நாங்க எல்லாரும் தொழுகிறோம், நாங்க எல்லாரும் நோன்பு பிடிக்கிறோம், நாங்க எல்லாரும் நல்ல விடயங்கள் செய்கிறோம். ஏன் எங்களுடைய துஆக்கள் கபூல் ஆகுவதில்லை என்றால், எங்களுடைய தொழுகையில குஷு இல்ல, அதற்கு முன்னால் நடக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு மாற்றமான விடயமாக இருக்கிறது. சரி, நல்லா சம்பாதிக்கிறாரு, ஹலாலான முறையில சம்பாதித்தாரு, ஹலாலான ஆடைகள் ஹலாலான உணவுகள் எல்லாம் எடுக்கிறாரு, அப்படி பள்ளி வாயிலுக்கு வந்து வுது செய்ய தெரியா அவருக்கு, தொழுகக்கூடாது. வுது செய்வது என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ்ஸலா, தொழுகைக்காக வேண்டி ஈமான் கொண்ட விசுவாசிகளே நீங்கள் தயாராகினால், ஃபக்ஸிலு வுஜூஹக்கும், உங்களுடைய முகத்தை கழுவி கொள்ளுங்க, வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி, முழங்கை உட்பட உங்களுடைய இரண்டு கைகளையும் கழுவி கொள்ளுங்க, வம்சஹூ பிருஊசிக்கும், உங்களுடைய தலையை மசல் செஞ்சு கொள்ளுங்க, வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன், இரண்டு கால்களையும் கரண்டை கால் வரை கழுவிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை. அருமையான சகோதரர்களே, இது யாருக்கு தெரியும் இது அல்லாஹ்வோட கட்டளைன்னு சொல்லி? குர்ஆன் ஓத சொல்றது அல்லாஹ்வுடைய கட்டளை, வுது செய்ய சொல்றது அல்லாஹ்வுடைய கட்டளை, தொழ சொல்றது அல்லாஹ்வுடைய கட்டளை. நான் மேலே ஓதிய வசனம் சொல்லுது, உத்லுமா ஊஹிய இலைக மினல் கிதாபி வாகிமிஸ் ஸலா. அல்லாஹ்வுடைய கலாம இறக்கப்பட்ட அந்த கலாம வகையை ஓதுங்க, தொழுங்க. இங்க தொழுகைக்காக வந்தா நீங்க வுது செய்து கொள்ளுங்க. அதுக்கு பின்னால இந்த தொழுகையை தொழுகின்ற பொழுதுதான் உங்களுடைய மனதிலே ஒரு நிம்மதி ஏற்படும், உங்களுக்கு மனதில் ஒரு நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். இதுல நிறைய பேர் இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் தொழுகையாளிகள் தான். என்றாலும் உள்ளத்துக்கு இந்த தொழுகையின் மூலமாக நிம்மதி வர வேண்டுமாக இருந்தால் தொழுகையில நாங்க ஹுஷுவோடு ஹுதுவோடு இருக்க வேண்டும், பேணுதலாக உள்ளச்சத்தோடும் உடலச்சத்தோடும் இருக்க வேண்டும். இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம், உள்ளச்சம் வருவதற்கு சில ஆலிம்கள் ஃபுகஹாக்கள் எழுதியிருக்கின்ற விடயங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தொழுகையை தொழ வேண்டும் என்று நாம் வந்து தொழுகிறோம். அந்த தொழுகையில உள்ளச்சம் வராத அருமையான சகோதரர்களே. அதுல ஒன்றுதான் நாங்க முன்னால பார்க்கிறோம். தொழுகைக்கு முன்னால ஒரு மனிதன் வுது செய்து விட்டு வந்தா அவனுடைய ஆடைகளை அழகாக வச்சிருப்பாங்க. இன்றைக்கு தொழுகையினுடைய ஆடையினுடைய விடயத்தை பார்த்தா சுஜூதுக்கு போன பின்னால விளங்கும், சுஜூதுக்கு போன பின்னால விளங்கும். ஆடைகளை பார்த்தா கரண்டை காலுக்கு கீழே இருக்கும், தலையில தொப்பி இல்ல. அருமையான சகோதரர்களே, இதுவெல்லாம் ஹதீஸில வந்த விஷயம், நபிமார்கள் செய்த விஷயம். இதை நாங்க இல்லை இல்லைன்னு சொல்லவே கூடாது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்துல இந்த விடயத்தை ஹதீஸின் குர்ஆனின் மூலமாக தொப்பியினுடைய விடயம், தொழுகைக்கு வருகின்ற பொழுது அழகான ஆடையோடு வர வேண்டிய விடயம், குர்ஆனிலும் ஹதீஸும் இருக்கின்ற விடயத்தை இன்ஷா அல்லாஹ் சொல்வதற்கு தயாராகும். அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்க எல்லாரும் தொப்பி ஒன்று வச்சுக்கொள்ளுங்க. ஏ முஸ்லீம் காட்ட பயம் எங்களுக்கு, உலகத்துல முஸ்லீம் காட்ட பயம். தாடி வைக்கிறாங்க, இன்னைக்கு எல்லாரும் தாடி வைக்கிறாங்க, அந்நியவர்களும் தாடி வைக்கிறாங்க. தொழுதா சில மக்கள் சொல்றாங்க, தொழுதா நெத்தியில மாக்கு வந்துடும். நான் சிங்கள நாட்டுல இருக்கிறோமே, அந்நிய நாட்டுல இருக்கிறோமே, நெத்தியில மாக்கு வந்துருமாம் தொழுதா. அருமையான சகோதரர்களே, நெத்தியில மாக்கு வாரதும் குர்ஆனுடைய வசனம். சூரா ஃபத்தஹல கடைசி வசனத்தை எடுத்து பார்த்துக் கொள்ளுங்க. நாங்க விஷயத்துக்கு வருவோம். அப்படின்னா நாங்க இந்த உலகத்துல தொழணும். தொழுகைய விடுறதுக்கு ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் இஸ்லாம் அனுமதி கொடுத்திருக்குது. மற்ற யாருக்கும் இந்த தொழுகையை விடையலாம். ஒன்று பெண்கள் சம்பந்தப்பட்டது, அடுத்தது இரண்டுக்கும் பொதுவானது. பெண்கள் சம்பந்தப்பட்டது அந்த மாதவிடாய் அல்லது பிள்ளை பேற்று விடயங்கள், அது பெண்களுக்குரியது. ஆண்கள் தொழுகையை விடுவதற்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கிறது, அவன் பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும். இந்த உலகத்துல யாராவது தொழுகையை விட்டா நினைச்சு கொள்ளுங்க அவர் யாருன்னு. அப்ப நாங்க யாருக்கும் சரி கிறுக்கு என்று சொன்னா கோபம் வரக்கூடாது. ஏன்னா தொழாத மனிதன் கோபப்படக்கூடாது, ஏன்னா அவருக்கு தொழுகை இல்லையே. அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த தொழுகையினுடைய விஷயத்துல யாரு பேணுதலாக இருக்கிறாமோ அவர்களுடைய உள்ளத்தில அல்லாஹு தாலா நிம்மதியை கொடுப்பான். சின்ன சம்பாத்தியத்திலும் அவருக்கு அதிகமான வெற்றிகளை அல்லாஹு தாலா கொடுப்பான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த தொழுகையை நீங்க தொழுங்க, நீங்க அதை உங்களுடைய குடும்பத்துக்கு சொல்லுங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முரு அவுலாதக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க தொழுகை ஏவுங்க. வஹும் பிஸ்ஸப்இ, அவங்க 7 வயசாயின தொழுகை ஏவுங்க.
வதுரிபூஹும், அவங்களுக்கு அடிங்க. அவங்களுக்கு 10 வயதாகினா நீங்க அவங்களுக்கு அடிச்சு தொலை செய்யுங்க. இன்றைக்கு வாப்பாட்ட தொழுகை இல்லை, நானா கிட்ட தொழுகை இல்லை, எப்படி தம்பியையும் பிள்ளையையும் தொலை சொல்வது? மனைவி கிட்ட தொழுகை இல்ல, கணவனை தொலை சொல்ல முடியாது. கணவன்கிட்ட ஒன்றுமே இல்ல, மனைவியை குத்தம் சொல்ல முடியாது. அருமையான சகோதரர்கள், அல்லாஹுடைய நல்லடியார்களே, இதனால வாழ்க்கையில பிரச்சனை. இந்த வாழ்க்கை பிரச்சனைகள் தீர வேண்டுமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய உன்னதமான கடமையான தொழுகை என்ற கடமையை நாம் அனுதினமும் ஐங்காலம் 5 நேரமும் பேணுதலாக தொழுது வர வேண்டும். இது ஃபர்லான தொழுகைதான். இதற்கு அடுத்ததாக சுன்னத்தான தொழுகை என்ற சுன்னத்தை முஅக்கதா, வளமையாக தொழ வேண்டிய 10 ரக்காத்துகள் அல்லது 12 ரக்காத்துகள் உள்ளன. அருமையான சகோதரர்களே, அதனையும் பேணுதலாக தொழுது வர வேண்டும். உங்களுக்கு ரிஸ்கில குறைபாடா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லுஹா தொழுங்க. நீங்க அல்லாஹ் தஆலா தந்த நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தணும். உலகத்தில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எத்தனை நியமத்துக்களை தந்திருக்கிறான். உடம்புல எத்தனையோ இணைப்புகள் இருக்கின்றன. 360க்கும் அதிகமான இணைப்புகள் உடம்பிலே உள்ளன. அந்த இணைப்புகளுக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு சதக்கா செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்காக வேண்டி. அதுல உங்கள்கிட்ட ஏலாட்டி 2 ரக்காத்து லுஹா தொழுது கொள்ளுங்க என்று அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உலகத்துல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாராவது மௌத்தா போனா கடன் ஆயிருந்தா அவங்க தொழுவிக்க மாட்டாங்க. கடன்காரன் தொழுகையை தொழுவிக்க மாட்டாங்க. கடனை அல்லாஹ் தஆலா அவ்வளவு பாரமான ஒரு விடயமாக ஆக்கி இருக்கிறான். ஆனா உங்களுக்கு உலகத்துல கடன் இல்லாம மௌத்தாக வேண்டுமா? நீங்க வித்திரு தொழுகையை பேணுதலாக தொழுதுவாங்கன்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, முன்பின் சுன்னத்துகள் உள்ளன. இவைகளை எல்லாம் பேணுதலாக நாம் தொழ வேண்டும், நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும். அப்ப அல்லாஹு தாலா அந்த ஊருக்கு பரக்கத்து செய்வான். அதனால தான் அல்லாஹ்வுடைய கலாம் கூறுகிறது, வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகௌ லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாவாத்தி வல் அர்த். ஒரு ஊர்வாசிகள் அல்லது கிராமவாசிகள் எல்லாரும் ஈமான் கொண்டு அப்படின்னா தொழுகையை நிலைநாட்டி அழகான இபாதத்துகள் செய்து அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்தால் வானம் பூமியினுடைய பரக்கத்தை அல்லாஹு தாலா அங்கே இறக்குகிறான் என்பதாக அல்லாஹ்வுடைய கலாம் கூறி காட்டுகிறது. எனவே நாங்க எல்லாரும் அப்படியான கூட்டத்தில் ஆகணும். அதற்காக வேண்டி முயற்சி செய்யணும். இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கெட்டவனுக்குரிய வரக்கூடிய ஒரு அதாபு சோதனை நல்லவனையும் சேர்த்து அழிச்சிட்டு போகும். அதுக்கெல்லாம் ஹதீஸ். எனவே அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, வாழ்ந்த காலம் அதிகம், இன்னும் வாழப்போகும் காலம் கொஞ்சமாக இருக்கிறது. இந்த காலத்திலாவது நாம் விட்ட தவறுகளை தொடர்ந்தும் விடாமல் அழகாக தொழுகையை தொழ வேண்டும். அதற்குரிய என்னென்ன விடயங்கள் தேவையோ, சூரத்துல் ஃபாத்திஹாவா, வுதுவா, அல்லது ருக்கு சுஜூத் எப்படி செய்யறதோ, இவ்வாறான விடயங்களை எல்லாம் படித்து நல்ல முறையிலே தொழுது அல்லாஹுடைய இரக்கத்தை அன்பை பெறக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா ஆக்குவானாக. இறைவா, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உற்றார் உறவினர்கள் நண்பர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அந்த பலஸ்தீன மக்களுக்கு ஒரு விடிவை கொடுப்பாயாக, நிம்மதி சந்தோஷத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், அங்கு யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அனைத்து சகோதரர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மரணித்த சுகதாக்களுக்கு நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், கால் கைகளை இழந்து நோயாளிகளாக இருக்கின்ற எல்லோருக்கும் நீ உதவி செய்வாயாக. பரிபூரண நிம்மதியை கொடுத்திரு யா அல்லாஹ். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை யா அல்லாஹ் முஸ்லிம்களுடைய கைக்கு கொடுப்பாயாக. நாங்களும் அங்கு சென்று இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். இந்த உலகத்திலும் நிம்மதியாக வாழ்ந்து மறுமையிலும் நிம்மதி சந்தோஷமாக வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.